அடிக்க முறை அல்லாவிடம் கேளுங்கள் அல்லாஹு மர்ஹம்னி அல்லாஹு மஹ்லீப் அல்லாஹ்விடம் ரஹ்மத்தை கேளுங்கள் அல்லாவுடைய மன்னிப்பை கேளுங்கள் ரசூல்லா கடைசியா கேட்ட துவா அதைத்தான் ஆயிஷா ரவி நான் சொன்னார்கள் என்னுடைய மடியில் ரசூலுல்லா துவாவை நான் சூரத்தில் குல்லு சூறாக்களை ஓதிக்கொண்டு ரசூலுல்லாவுடைய கையை எடுத்து தடாவினேன் தடாவி கொண்டே இருந்தேன் கடைசி நிமிடங்களில் ரசூல் என்னுடைய கையை தட்டினார்கள் நிப்பாட்டுங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது ரசூல்ல என்னை தடுத்தார்கள் நான் அவ்வளவு நேரமாக குல்துராக்களை ஓதி ரசூலுல்லாஹி உடம்பில் அவருடைய கையை அப்படியே தடாயிக் கொண்டிருந்த ரசூலுல்லாஹ் தட்டினார் போதும் என்று சொன்னது போன்றது ரசூலுல்லாஹி நான் அப்படி ரசூலை எண்ணமோ சொன்னார் நான் காதை கொண்டு போய் வைத்தேன் அல்லாஹ் ஹும்ம ரஹ்ம்னி அருள் வேண்டும் யா الله என்று கேட்டார் அல்லாஹ் ஹும்ம ฆஃஃபிரலி என்னை மன்னித்து விடு என்று கேட்டார் ரசூலுல்லா சொல்லிவிட்டு விரலை மேலே உயர்த்தினார்கள் அல்லாஹும் உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விட என்று மூன்று தடவை சொன்னார்கள் ரசூல்லாவுடைய விரல் கீழே விழுந்தது ரசூல்லா மரணித்து விட்டார் அல்லாஹுடைய நல்லடியார் பெருமானர் கடைசி கேட்டது அல்லாஹும் ரஹம்மே யா அல்லாஹ் எனக்கு அருள் வேண்டும் யா அல்லா உடைய அருள் வேண்டும் யா அல்லா இந்த இரவுகளில் மூன்றில் ஓ கடைசி இரவில் அல்லாஹு ஜல்ல ஷானுவத்தால முதல் வானத்துக்கு வருகிறார் அவன் வந்து கேட்கிறான் என்னிடம் பாவம் மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா உங்களை நான் மன்னிக்கிறேன் என்று அவன் ரஹ்மான் அவன் இறங்கி வந்து விட்டான் நாங்கள் கேட்பதற்கு தயாரா அல்லாஹ்வுடைய நல்லடியான் உங்களுடைய தேவைகள் என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன் அல்லாஹ் ரப்படும் என்று சொல்கிறான் தகஜத்துடைய வேலைகளை விழித்து நீங்கள் அந்த வேலைகளில் தொழ ஆரம்பியுங்கள் உங்களுடைய இந்த தொழுகையில் பூர்த்தி செய்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தையாவது மீய வைத்து

ரெண்டு ரக்காத்துகள் தொழுது விட்டு கையேந்தினார்கள் கையெழுந்தினார்கள் அல்லாஹ் ஆணையாக அவரை வெறும் கையோடு அல்லாஹ் அனுப்ப மாட்டான் என்றார் சூழலா அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் ரபுல்லாலவின் முதல் வானத்துக்கு இறங்கி என்னுடைய அடிமைகளே நீங்கள் பாவ மன்னிப்பில் ஈடுபடுகிறீர்களா என்று கேட்கிறாள் என்றால் அந்த மன்னிப்பில் ஈடுபடுவதற்கு நாங்கள் தயாரா இந்த துவாவை மறுபடி சொல்கிறேன் லா இல்லாஹ் அல்லாஹ் லா ஷரீ கலஹு ல உல் முழுக்கோ ல உல் குல்லிஷையின் கதிர் இது எல்லாருக்கும் தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரிஞ்சது و عدد لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير هذا سبحان الله الحمد لله الله أكبر سلوه هذا ما أتى والحمد لله وسبحان الله ولا, ولا إله إلا الله والله أكبر مدلل الحمد لله

இன்னி என்று நெருங்குறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்கிறார் அதோட சூலா மீது செலவாத்து சொல்லி நீங்கள் இந்த இரவுகளில் அல்லாவிடம் நிறைய கேட்கலாம் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பட்டோலை வலது கையில் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன்